வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கந்தசஷ்டி விரதத்தோட முதல் நாள் இன்றைக்கி தொடங்கிருச்சுங்க. அதுக்காக நம்ம நான் வந்து இன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி படம்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாமி கும்பிட்றதுக்காக மூணு முருகன் படம் செலக்ட் பண்ணி அதை வந்து நான் பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு சர்க்கோண கோலம் வரையலாம் அப்படின்ட்டு நான் வந்து அரிசி மாவில் புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேங்க. இந்த இந்த கோலம் வரைய அரிசி மாவில் இந்த கோலம் வரையிறது ரொம்ப சிறப்புங்க இன்றைக்கி. இது வந்து ஏழு புள்ளி வச்சுட்டு சந்து புள்ளி வச்சுட்டு நாலு புள்ளியில் முடிக்கணும். இதை மாதிரி எல்லா பக்கமும் முக்கோணம் முக்கோணமாக போட்டுட்டு மறுபடியும் அந்த முக்கோணத்தை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டோம்னா ஆறு ஸ்டார் வந்துடும். கந்தசஷ்டி விரதத்தோட முக்கிய மந்திரம் என்னன்னு கேட்டால் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரங்க. இந்த ஓம் சரவண பவ மந்திரத்தை இந்த விரத காலத்தில் நம்ம நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ நம்ம பாராயணம் பண்ணுனா ஜபம் பண்ணுனா நம்ம வேண்டுதல்கள் கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி வைப்பாருங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காக இந்த விரதம் இருந்து வேண்டுதல் வைப்பாங்க. இந்த வருஷம் விரதம் இருந்தால் அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறந்துருங்கிறது ஐதீகங்க. குழந்தைக்காக மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வேண்டுதல் வைக்கலாம். வரன் கிடைக்க, குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்க, படிக்கிற பிள்ளைங்க நல்ல மார்க் வாங்கணும், குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும், தீராத நோய்கள் எல்லாம் தீரணும், வேலை இல்லாதவங்க நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டுதல் வைக்கலாம். இது மாதிரி வேண்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்குதோ அந்த வேண்டுதல்களை மனதில் நினச்சிக்கிட்டு இந்த நெய் விளக்கை ஏற்றி ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒவ்வொரு விளக்கு நம்ம வச்சிடலாம். விளக்கேற்றி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம கந்த சஷ்டியை பாராயணம் பண்ணிடலாம்.
வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கரித்தோங்கும் நிச்சயம் கை கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்கு உதவும் செங்கரி வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்ணிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோர் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவச ரர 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 ரிகண பவச ரிரி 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 ரி.
கந்தசஷ்டி முழு பாடலும் பாடுனா வீடியோ ரொம்ப லென்த்தாக வரும். அதனால் பாதிலேயே நிறுத்திட்டோம். நாங்கள் முழு பாட்டும் பாடி கந்தசஷ்டி முழு பாட்டும் பாடி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம நெய்வேத்தியத்துக்காக நம்ம த தயாராகிட்டோம். முருகருக்கு சிவப்பு மலர்கள்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நம்ம வீட்டில் பூத்திருந்த செம்பருத்தி மலர்களெல்லாம் பறிச்சுட்டு வந்து முருகருக்கு அழகாக சூட்டியாச்சு. பால் நெய்வேத்தியம் வச்சாச்சு, ரெண்டு வாழைப்பழம் வச்சாச்சு. நம்ம நேரமாக பண்ணுறதுனால வந்து வேறு நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியல. நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே நாங்கள் பூஜையை முடிக்கிறதுக்காக வேக வேகமாக பண்ணிட்டோம். தூபம் காட்டி தீபம் காட்டி இன்றைக்கி பூஜையை கந்த சஷ்டியோட முதல் நாள் பூஜையை நிறைவேற்றிட்டோங்க. கடைசியாக நம்ம வேண்டுதல்களை நிறை நினைவு கூர்ந்து சாமி கும்பிட்டு இந்த விரதத்தை இன்னைக்கு முதல் நாள் விரதத்தை இன்றைக்கி ஆரம்பித்தாச்சு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலைகளையும் முடித்து திருப்தியாக சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்கள் வேண்டுதல்களும் இந்த கந்தசஷ்டி நாள்களில் நிறைவேற வேண்டும் என்று முருகரை மனமாற உருகி நாங்களும் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். வையகத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.